அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பிரதோஷ வழிபாட்டின் மகத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆம், இன்றைய ஞாயிற்றுக்கிழமை ரவி பிரதோஷம் மற்றும் ராகுகால பிரதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய ஞாயிற்றுக்கிழமையான மாலை மணி 4:30 மாலை 6 மணி வரை ராகு காலத்துடன் சேர்ந்து பிரதோஷம் வருவதால் இந்த பெயர்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த சிறப்பு வாய்ந்த நாளில வேலை தேடுபவர்கள், பதவி உயர்வு வேண்டுபவர்கள், அரசு வேலை பெற விரும்புபவர்கள் சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரதோஷம் அன்று சிவபெருமானுடன் சூரிய பகவானையும் வழிபட்டால் வேலை தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். சரி, இன்றைய நாளில் நாம் செய்ய வேண்டியவை: பிரதோஷத்தன்று சிவபெருமானுக்கு இளநீர் அபிஷேகம் செய்யுங்கள். இதனால் சிவபெருமான் மனமகிழ்ந்து நல்ல வேலை கிடைக்க வழி செய்வார் என்பது நம்பிக்கை. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானின் சன்னதியில் அமர்ந்து உங்களுக்கு வேண்டிய வேலை கிடைக்க மனதார தியானம் செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் தவறாமல் வழிபாடு செய்யுங்கள். ஒரே ஒரு இளநீர் அபிஷேகம் செய்தாலும் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். சரி, கோவிலுக்கு செல்ல முடியாத பட்சத்தில் வீட்டிலேயே சிவலிங்கம் வைத்திருந்தால் அந்த சிவலிங்கத்திற்கு இளநீர் அபிஷேகம் செய்து வழிபடலாம். அபிஷேகம் செய்த பின் சிவபெருமானுக்கு தீபமேற்றி சிவபெருமானின் மூல மந்திரத்தை மனதார உச்சரிக்க வேண்டும். பின் வேலை தொடர்பான உங்களுடைய வேண்டுதலை முன்வைத்து மனதார வழிபடுங்கள். பிறகு தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ளுங்கள். நந்தி தேவர் வழிபாடு. நந்தி பகவான் சிவபெருமானின் வாகனமாவார். கைலாய உலகின் வாயிற்காவலனாக விளங்குகிறார். இவர் அனுமதி பெறாமல் ஈசனின் இடங்களுக்குள் யாராலும் செல்ல இயலாது. எனவேதான் முக்கிய சம்பவங்களின் போது யாராவது நம்மை தடுத்தால் என்ன இவன் நந்தி மாதிரி தடுக்கிறான் அப்படின்னு சொல்ற வழக்கமும் ஏற்பட்டது. அசுரர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைந்த போது வாசுகி பாம்பு வெளியிட்ட விஷத்தை உண்ட சிவபெருமான் நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நடனமாடி விஷத்தின் வெம்மையை தணித்துக் கொண்டாராம். அதைத்தான் பிரதோஷ நாளாக நாம் வணங்கி வருகிறோம். நந்தி தேவர் ருத்ரன், தூயவன், சைலாதி, மிருதங்க வாத்திய பிரியன், சிவப்பிரியன், தருணாகரமூர்த்தி, வீரமூர்த்தி, தனப்பிரியன், கனகப்பிரியன் என பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். பிரதோஷ பூஜையில் நந்திக்கு தான் முதல் அபிஷேகமும் நடைபெறும். இத்தினத்தில் நந்தி பகவானின் இரண்டு கொம்புகளுக்கு நடுவில் இறைவனை நாம் தரிசிக்க வேண்டும். கருவறைக்கு அருகே இருக்கும் நந்தியின் குறுக்கே போவதும் விழுந்து வணங்குவதும் கூடாது. பிரதோஷ பூஜையில் நந்தி பகவானை வழிபட்டால் சகல தெய்வங்களையும் வழிபட்டதற்கு ஒப்பாகும். சரி, இந்த நந்தி பகவானை பிரதோஷ நாளில் வழிபடுவதால் நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன தெரிந்து கொள்ளலாம். நந்தி பகவானை 3 முறை பிரதர்ஷனம் செய்தால் எண்ணிய காரியம் நிறைவேறும். நந்தி பகவானை 5 முறை பிரதர்ஷனம் செய்தால் ஜெயம் உண்டாகும். நந்தி பகவானை 7 முறை பிரதர்ஷனம் செய்தால் துர்க்குணங்கள் நீங்கி சற்குணங்கள் உண்டாகும். நந்தி பகவானை 9 முறை பிரதட்சணம் செய்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
நந்தி பகவானை 11 முறை பிரதர்ஷனம் செய்தால் ஆயுள் விருத்தி உண்டாகும். 13 முறை பிரதர்ஷனம் செய்யும் போது பிரார்த்தனைகள் நிறைவேறும். 15 முறை பிரதர்ஷனம் செய்யும் போது செல்வம் பெருகும். 17 முறை பிரதர்ஷனம் செய்யும் போது தன விருத்தி உண்டாகும். 108 முறை பிரதர்ஷனம் செய்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். நந்தி பகவானை 1008 முறை பிரதர்ஷனம் செய்தால் ஒரு வருட தீட்சை பெற்ற பலன் கிடைக்கும். என்ன சொந்தங்களே, இன்றைய பிரதோஷ வழிபாட்டின் மகிமையை பற்றி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இளநீர் அபிஷேகம் செய்ய மறந்துடாதீங்க. நந்தி பகவானை எத்தனை முறை பிரதட்சணம் செய்யணும் அப்படிங்கறத நீங்க மனசுல நினைச்சுக்கிட்டு செயல்படுங்க, வழிபடுங்க. மற்றும் கோயிலுக்கு போக முடியாதவங்க நாம சொன்ன மாதிரி வீட்ல இருந்தே வழிபடலாம். ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த பிரதோஷ வழிபாட்டிற்கு நீங்க எந்த கோவிலுக்கு போக போறீங்க அல்லது வீட்டுல இருந்து எந்த மந்திரத்தை உச்சரிக்க போறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.